காதல் தேகங்கள் பொன்னூஞ்சல்லாடாதோ, வானம் வாழ்த்துக்கள் கூறாதோ. ஆனந்த பைரவி ராகத்தில் அது எல்லாருமே அது ரொம்ப விரும்பி கேட்பாங்க அந்த பாட்டு.
சரிங்கண்ணா. ரொம்ப
நான் ஸ்வரம்லாம் கூட பாடுறதுக்கு ரொம்ப வசதியாக ஒரு ராகம் பாடி அது மெயினாக கூட பல சபா கச்சேரிகளில் நான் விட்டுருக்கேன். கமல்ல பூமேல் வளரும் அன்னையே, ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்ப.
ஒரு பிரேக்கு கொடுக்கும்போது ஒரு ஹிட் சாங்காக கொடுப்போம் அப்படின்ற எண்ணம் அவர்கள் மனதில் பாருங்களேன்.
ஆமாம்,
அதாவது ஏதோ பேருக்காக நம்ம ஒரு பாட்டு கொடுத்தோம் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் அதை நிலைத்து நிற்கிற பாடலாக.
நல்ல ஒரு பெரிய மனசு அவங்களுக்கு.
கிரேட். அதை தொடர்ந்து பட்டி தொட்டி தெரிய வந்த பாட்டு அப்படின்னா சீர்காழி சிவசிதம்பரம் அவர்கள் பாடிய பாட்டு.
நான் பல பாடல்கள் அதை தொடர்ந்து சங்கர் கணேஷ் அவங்க மியூசிக்கில் பல பாட்டு,
ஆ
சகாதேவன் மகாதேவனில் டைட்டில் சாங் நான் தான் பாடினேன்.
ஆமாம்,
இப்படி பல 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 பாடல்களை பாடிக்கொண்டே வந்தேன்.
சரிங்கண்ணா.
சங்கர் கணேஷ் அவர்கள், இளையராஜா அவர்கள்ட்ட நம்ம கூட ஒரு பாட்டு பாடிருக்கோம்.
ஆமாண்ணா.
வேலை இருக்கா வேலை, வேலையை தேடி தேடி அலையிறதாலே, வேலை ஒன்று கொடுத்து பாரு செஞ்சு முடிப்போம் சுத்தமாக, வாங்கினோம் பட்டம் தேடி இப்போ ஓடுறோம் வேலை தேடி.
பாடி.
அப்படி ஒரு பாட்டு பாடிருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
அது ஒன்று.
ஆ
அது தவிர வந்து நானும் சுசீலமாவும் ஒரு பாட்டு பாடணும்.
ஆ
காதல் தேகங்கள் பொன்னூஞ்சல்லாடாதோ, வானம் வாழ்த்துக்கள் கூறாதோ, பூக்கள் பொன் மஞ்சம் போடாதோ, காற்றே சங்கீதம் பாடாதோ, காதல் தேகங்கள் பொன்னூஞ்சல்லாடாதோ. இப்படி ஒரு பாட்டு பாடணும்.
ஃபண்டாஸ்டிக். ரொம்ப வித்தியாசமான ஒரு கம்போசிஷன்.
எல்லாருமே ரொம்ப வித்தியாசமான ஒரு சாங்கை கொடுத்தாங்க. அப்போது ஒலிப்பதிவு மாமேதை ராமநாதன் சார் அவங்க தேசிய விருது பெற்ற மாபெரும் மனிதர், அவர்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார்.
ஆஹா.
சுசீலா அம்மா ரொம்ப வாழ்த்தினாங்க. அது அந்த பாட்டு அது என்னன்னு தெரியல, வரல. அது அந்த பாட்டு வரலன்ற குறை எனக்கு இருந்தபோது எங்கள் அப்பா சொன்னார், அது அந்த ஸ்டைலில் நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அது வேணா பாடுனார்.
ஆ ம் ம் ஆ
வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, நீதான் வந்ததேனோ ஜன்னலுக்குள் வெண்ணிலாவே, வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே, நீதான் வந்ததேனோ ஜன்னலுக்குள் வெண்ணிலாவே. நானும் உன்னை பார்த்து விட்டால் வெண்ணிலாவே, நானும் உன்னை பார்த்து விட்டால் வெண்ணிலாவே முகம் நாணியே மறைவதேனோ வெண்ணிலாவே, முகம் நாணியே மறைவதேனோ வெண்ணிலாவே, வானமீதில் நீந்தி ஓடும் வெண்ணிலாவே. எதுக்கு சொல்ல வரேன்னா, அது வரலின்னு ஏக்கத்தில் இருந்தேன். அப்படி ரெடியாக எங்கள் அப்பா கொடுத்தார். அப்படி அவருடைய பாடல்கள் பல பாடல்கள் என் வசம் இருந்ததுனால இது வந்து ஜி ராமநாத ஐயர் அவர்கள் பண்ண கம்போசிஷன்.
என்ன ஒரு அற்புதமான கம்போசிஷன், என்ன ஒரு கம்போசிஷன்.
அப்புறம் நான் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் அவர்களோடு சேர்ந்து நம்ம சாய்பாபா அண்ணன் அவங்களாம் சேர்ந்து இளையராஜா அவர்களுடைய இசையில் ஒரு பாட்டு பாடினோம்.
ஆ ஆ
பஸ்ஸே பஸ்ஸின் கலரே கரலில் பலவிதத்து மலரே மலரு யாவும் இவ்விடத்தில் இலரே அடியார்கள் உன்னை தேடி வந்தோம் அருள் புரிவாய் அப்படின்னு ஆரம்பிச்சு ஹம்சத்வனி ராகத்துல வா மச்சி மச்சி வா மச்சி மச்சி அப்படி ஒரு கூத்து சாங்கும் மஞ்சள் நிலான்ற படத்துக்கு பாடினோம்.
ஆஹா ஆ டக் டக் ஆ அற்புதமான இசை வரலாறு. அதாவது எவ்வளவு சேஞ்சஸ் ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர்கிட்ட, ஒவ்வொரு ஃப்ளேவர், தனி பாணிகள். அதாவது அந்த ட்ராவலில் ஒரு தனித்த ஒரு சுகம் அவங்களுடைய கம்போசிஷன்ஸு. அதில் நம்ம உள்ளே போய் அது நம்ம உள் வாங்கி அது பாடும்பொழுது இந்த குரலில் ஒவ்வொரு குரலில் ஒரு ஹனி, ஒரு தேன் போல சுகம். இந்த பக்தி பாடல் அந்த செக்மெண்ட் எடுத்தாலே சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுக்கு ஒரு தனி முத்திரை. அதாவது எங்கே போனாலும் உங்கள் ஆல்பம்ஸ் அப்படின்னாலே ஒரு அப்படி ஒரு நூற்றுக்கணக்கான ஆல்பம்ஸை பார்க்கலாம். அது பெரிய அருள், கடவுளுடைய பெரிய அருள். அதே போல் நீங்கள் பாடாத மேடையே இல்லை கிளாசிக்கல் கச்சேரிஸ். ஒவ்வொரு கிளாசிக்கல் கச்சேரியிலையும் அந்த மிட் செக்மெண்ட் வரும்போது ஒரு பீக் கச்சேரியில் மிடில் அந்த பீக் வரும்போது இந்த பாட்டு இந்த கீர்த்தனை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது ஒரு தாசண்ணா கச்சேரிக்கோ ஒரு மங்களப்பள்ளி பாலமுரளி ஐயா அவர்கள் கச்சேரிக்கோ பாடும்போது இந்த பீக்கில் இது டெஃபினட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு அவங்களோட முத்திரை இருக்கும். அது போலவே சீர்காழி சிவசிதம்பரம் அவர்களுடைய கச்சேரியில் என்ன கீர்த்தனைகள் அது.
அது ஒவ்வொரு நிகழ்ச்சியை பொறுத்ததுங்க. பட் ஆனால் எனக்கு வந்து மழவை சிதம்பர பாரதியுடைய கம்போசிஷனுடைய குருநாதர் ஒன்று சொல்லி கொடுத்தார், ஆனந்த பைரவி ராகத்தில்.
சரிண்ணே. சரிங்கண்ணே.
அது எல்லாருமே அது ரொம்ப விரும்பி கேட்பாங்க அந்த பாட்டு.
ரொம்ப
நான் ஸ்வரம்லாம் கூட பாடுறதுக்கு ரொம்ப வசதியாக ராகம் பாடி அது மெயினாக கூட பல சபா கச்சேரிகளில் நான் விட்டுருக்கேன்.
ஆஹா,
அந்த பாட்டு ரொம்ப கேட்குறதுக்கு ஸ்ராவியமாக இனிமையாக இருக்கும்.
சரிங்கண்ணே.
பாட்டும் வந்து ரொம்ப பொருள் பொதிந்த ஒரு பாவபூர்வமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பூமேல் வளரும் அன்னையே, பூமேல் வளரும் அன்னையே, ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே. செழுங்கமல பூமேல் வளரும் அன்னையே, ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே. செழுங்கமல பூமேல் வளரும் அன்னையே. காமேவும் மலரினில், காமேவும் மலரினில் தேமேவும் சூரை நகர் காட்சியாய் வந்தருள். காமேவும் மலரினில் தேமேவும் சூரை நகர் காட்சியாய் வந்தருள். மீனாட்சி மண்ணம் பொருந்தும் பூமேல் வளரும் அன்னையே, ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே. செழுங்கமல பூமேல் வளரும் அன்னையே. மானே சொக்கேசர் பங்கில் தானே வளரும் கிருபை வானே, மாமுகன் மயிலின் முருகோனே தாயென்ன வளர் மானே சொக்கேசர் பங்கில் தானே வளரும் கிருபை வானே, மாமுகன் மயிலின் முருகோனே தாயென்ன வளர் மீனே விழியே உன்னை நானே மிக வணங்கினேனே. சிதம்பரம் சொல் தேனே பருகி நிதம் பூமேல் வளரும் அன்னையே, ஒளி பொருந்தும் பொன்னே ரட்சிப்பாய் என்னையே.
Fantastic, fantastic. அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் உள்ள ஒரு கீர்த்தனை, ஒரு அற்புதம். அதே போல் கச்சேரியில் அந்த மிட் செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு அற்புதமான கீர்த்தனை அப்படின்னும் போது அதிகமாக ரசிக்கக்கூடிய கீர்த்தனை உங்கள் கச்சேரியில் கண்டிப்பாக இது நீங்கள் பாடணும் அப்படின்னு விரும்பி இந்த ஆனந்த பைரவி.
நிச்சயமாக அது நீங்கள் இந்த பக்தி பாடல்கள்னு ஆரம்பித்ததுனால இந்த கிளாசிக்கல் செக்மெண்ட்டில் இது கொஞ்சம் இது ஸ்வரமெல்லாம் பாடுவோம்.
ஆ
இது அந்த கிளாசிக்கல் பத்ததிக்கு அந்த பக்கவாத்தியங்களுக்கு உள்ள முறை நடைமுறைகள் வேறு.
ஆமாம் ஆமாம், சிட்ட ஸ்வரம் எல்லாம் ஜாயின் பண்ணி கண்டிப்பாக.
இங்கே வந்து உங்களுக்கு இந்த பக்தி இசை செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் என்னென்னா, என்னுடைய தகப்பனார் படங்களில் பாடினது கூட அவருடைய பக்தி படம் மதுரை அரசாளும் மீனாட்சி ஆகட்டும், திருப்பதி மலைவாழும் வெங்கடேஷ் ஆகட்டும், அது அதெல்லாம் நிச்சயம்.
சரிங்கண்ணா. இந்த செக்மெண்ட்டில் ஆஹா அதெல்லாம் ஒரு 4 வரி 4 வரி நீங்கள்.
மதுரை அரசாளும் மீனாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திருமலை தென்குமரியில் இந்த பாட்டு ரொம்ப பாப்புலர்.
ஆ அண்ணா
அதே படத்தில் வந்து திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஐயோ
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்த, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்த. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்த, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்த. உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே, அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே. திருப்பதி மலை வாழும் வெங்கடேச, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாச, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
ஃபண்டாஸ்டிக், ஃபண்டாஸ்டிக், அற்புதம்.
நன்றி.
அதாவது எந்த அளவுக்கு இது வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஆந்திர மாநிலத்தில் எங்கே போனாலும் தமிழ் பாடல் அப்பா பாடினது அப்படியே கேட்டுட்டு இருப்பாங்க. இந்த பாட்டெல்லாம் அந்த அளவுக்கு பாப்புலர். எங்களுக்கு அதே போல் சின்ன சின்ன ஒரு சான்ஸ் எல்லாம் கிடைச்சது. பட் லேட்டஸ்ட்டு சாங் அது
அப்பா, நீங்கள் பச்சை கொடி காமிச்சிருக்கீங்களே இது திருப்பதியில், திருப்பதி வெங்கடேசால.
அதே தான். திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, பையன் காதலுக்கு பச்சை கோடி காட்டு லேசா, மலையேறி வாரம் ஓ தலைமுடிய தாரும் ஓ, கெட்டி வேளம் கொட்டிடிச்சன்னா அதுக்கு திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, பசங்க காதலுக்கு பச்சை கோழி காட்டு லேசா, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.